இங்க கொடுக்கப்பட்டிருக்கிற நாற்கரம் ஏ பி சி டிய இணைக்கரம் அப்படின்னு எடுத்துக்கலாம். நாம தமிழ்ல இணைக்கரம் அப்படின்னு சொல்றத ஆங்கிலத்துல பேரலெல்லோகிராம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம போன காணொளியில நாற்கரத்தோட பரப்பளவை கண்டுபிடிக்கிறது எப்படின்னு கத்துக்கிட்டோம் இல்லையா? இப்போ இந்த காணொளியில இணைக்கரத்தோட பரப்பளவை காணும் முறையத்தான் கத்துக்க போறோம். அதுல நீங்க பொதுவான ஏதாவது ஒரு மூலை விட்டத்தை எடுத்துக்கிட்டு தீர்வு காணலாம். ஆனா இணைக்கரமா இருக்கக்கூடிய நாற்கரத்துல நீங்க ஏதாவது ஒரு மூலை விட்டத்தை எடுத்துக்க முடியாது. அது நாற்கரத்துக்கு மட்டும்தான் பொருந்தும். சரி, இப்ப நாம இணைக்கரத்தை பத்தி பார்ப்போம். இந்த இணைக்கரத்தை பத்தி நமக்கு என்னெல்லாம் தெரியுமோ அதை கொஞ்சம் ஞாபகத்துக்கு கொண்டு வாங்க பார்க்கலாம். முதல்ல ஆ இணைக்கரத்தோட எதிர் எதிர் பக்கங்கள் சமமா இருக்கும்னு நமக்கு ஏற்கனவே தெரியும். இந்த படத்துல இதோ இந்த பக்கம் இந்த பக்கத்துக்கு இணை, இந்த பக்கம் இந்த பக்கத்துக்கு இணையானது. இன்னொரு விஷயம், எதிர் எதிர் பக்கங்கள் ஒரே மாதிரியானவை அப்படின்னும் தெரியும். அதாவது இந்த இடத்துல இந்த நீளமும் இந்த நீளமும் சமம். அதே மாதிரி இந்த நீளமும் இந்த நீளமும் சமம். இப்போ நான் வரைகிற இந்த மூலை விட்டம் ஏ சி ஆனது இணைக்கரத்தின ரெண்டு முக்கோணங்களா பிரிக்குது. இந்த ரெண்டு முக்கோணங்களும் சமம் அப்படின்னு நம்மால நிரூபிக்க முடியும். இதை நாம பல தடவை செஞ்சிருக்கோம். இதுல ஏ டி ஆனது பிசிக்கு சமமா இருக்கிறத பார்க்கலாம். மேலும் டி சி ஆனது ஏ பிக்கு சமமா இருக்கு. மேலும் இந்த ரெண்டு முக்கோணங்களும் ஏ சி அப்படிங்கிற பொதுவான பாகத்தை கொண்டு இருக்கு. நான் முக்கோணங்களை மஞ்சள் நிறத்துல குறிச்சிக்கிறேன். நாம இப்போ ஒத்த முக்கோணங்களை கண்டறிவோம். இதுல ஒரு முக்கோணம் ஏ டி மற்றும் சி. இதனை ஒத்த மற்றொரு முக்கோணம் சி பி மற்றும் ஏ. இவை ரெண்டுமே பக்கம் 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 வகைய ஒத்த முக்கோணங்கள். ஒரு முக்கோணத்தோட மூணு பக்கங்களும் இன்னொரு முக்கோணத்தோட மூணு பக்கங்களோட ஒத்த தொடர்புடையவை. அதனாலதான் இது ரெண்டுமே ஒத்த முக்கோணங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் இந்த ரெண்டு முக்கோணங்களோட பரப்பளவும் ஒன்னா தான் இருக்கும். இப்போ நாம இந்த இணைக்கரம் ஏ பி சி டியோட பரப்பளவை கண்டுபிடிக்க முக்கோணம் ஏ டி சி மற்றும் முக்கோணம் சி பி ஏ ஆகியவற்றோட பரப்பளவை கூட்டினாலே கிடைச்சிடும்.
அதே நேரத்துல முக்கோணம் சிபிஏவோட பரப்பு முக்கோணம் ஏடிசியோட பரப்புக்கு சமம். ஏன்னா இவை எல்லாமே பரப்பு பரப்பு பரப்ப ஒத்த முக்கோணங்கள். அப்படின்னா நாம முக்கோணம் ஏடிசியோட பரப்ப ரெண்டால பெருக்குனா நமக்கு நாற்கரம் ஏபிசிடியோட பரப்பளவு கிடைச்சிடும். இப்ப ஒரு முக்கோணத்தோட பரப்பளவை எப்படி கண்டுபிடிக்கணுங்கிறது நமக்கு ஏற்கனவே தெரியும். எங்க முக்கோணத்தோட பரப்பளவு சூத்திரம் என்ன? ஆ, ஒன்றின் கீழ் ரெண்டு பெருக்கல் அடிப்பக்கம் பெருக்கல் குத்துயரம் இல்லையா? இப்ப நாம முக்கோணம் ஏடிசியோட அடிப்பக்கத்தை கண்டுபிடிக்க போறோம். இங்க டிசி ஆனது முக்கோணம் ஏடிசியோட அடிப்பக்கமா இருக்கு. அடுத்தது உயரத்தை கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிக்க இது மாதிரி ஒரு குத்துக்கோடை வரையணும். இந்த குத்துக்கோடை நாம உயரமா எடுத்துக்கலாம். அதாவது உயரம் ஹெச். அப்படின்னா நாற்கரம் ஏபிசிடியோட பரப்பு அப்படிங்கிறது முக்கோணம் ஏடிசியோட அடிப்பக்கம் மற்றும் குத்துயரத்தோட பெருக்கலின் பாதிய ரெண்டால பெருக்கிறதுனால கிடைக்கிறது. பாதிய ரெண்டால பெருக்கிறது அப்படிங்கிறது ஒண்ணுக்கு தான் சமம் இல்லையா? முதல்ல அடிப்பக்கம் மற்றும் குத்துயரத்தை பெருக்குவோம். அடிப்பக்கம் நமக்கு தெரியும், அதாவது டிசி சமம் பி. அடுத்ததா நாம உயரத்தை கண்டுபிடிக்கணும். நாற்கரத்தோட பரப்பளவை கண்டுபிடிக்கிறதுக்கு இது ஒரு வழிமுறை. வேற ஒரு முறையில பரப்பை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு இப்ப பார்க்கலாம். இது மாதிரி இணைக்கரத்தை திருப்பி வரைஞ்சிக்கணும். இப்படி பார்த்தா இது ஏவை குறிக்கும், இது டியை குறிக்கும், அப்புறம் இது சியை குறிக்கும், கடைசியா இங்க இது பியை குறிக்கும். இந்த மாதிரியும் நீங்க செய்யலாம். அதாவது குத்துயரம் மற்றும் அடிப்பாகத்தை பெருக்கி, அதாவது பி பெருக்கல் ஹெச். அப்படி இல்லைன்னா இன்னொரு குத்துக்கோட்டை வரைஞ்சி அதை ஹெச் டூ அப்படின்னு முன்னாடி உள்ளத ஹெச் ஒன் அப்படின்னும் எடுத்துக்கிட்டா அடிப்பாகம் ஏடி பெருக்கல் ஹெச் டூ அப்படின்னு ஆயிடும். அதாவது உங்களுக்கு ஒரு இணைக்கரம் கொடுக்கப்பட்டா அதோட குத்துயரத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு தெரியணும். இது மாதிரி ஒரு இணைக்கரத்தை கொடுத்து அதோட அடிப்பக்கத்தோட நீளம் அஞ்சு அப்படின்னும் அதோட குத்துயரம் ஆறு அப்படின்னு கொடுக்கப்பட்டிருந்தா நீங்க இணைக்கரத்தோட பரப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு அஞ்சையும் ஆறையும் பெருக்கணும். நான் இது மாதிரி ஒரு குத்துக்கோட்டை வரைஞ்சா அதோட உயரம் நிச்சயமா ஆறா தான் இருக்கும். அப்படின்னா இந்த இணைக்கரத்தோட பரப்பு முப்பது இல்லையா?